அன்புள்ள இறையடியாருக்கெல்லாம் இப்போ கடந்த அகஸ்திய விஜய போன மாதத்து இதழில் விதியினுடைய தந்தையார் இந்த அற்புத லீலையை பார்த்தோம். அப்படியே நின்றுட்டியா, பாதியில் நின்றுட்டு மீதி என்னாச்சு, இன்னும் அதுக்கு பதிலே கிடைக்கலையே, எல்லாம் மறந்துட்டோமே, மீண்டும் வருவோம். அதை நினைவுபடுத்தி ஞாபகப்படுத்தி எப்படி துவைத்து சுத்தம் பண்ணி மடியாக வஸ்திரம் உடுத்து அறுசுவை உணவை சமைத்து தயாராக வைத்த செல்வந்தர் சந்திரமௌலி உட்கார்ந்த அடுத்த நொடியில் இலையை எடுத்தது. அதுவரையும் கடந்த இதழிலே பார்த்தோம், அதை பற்றி பேசினோம், எல்லாரும் கேட்டாங்க. பிறகு சந்திரமௌலியை பார்த்து அந்த செல்வந்தர் விதியின் தந்தையார் அப்படின்னு கேட்டார். அந்த அதுக்கு பதில் தெரிய வேண்டுமே. அவர் பின்னே வருமாறு எப்படி சொன்னார் தெரியுமா? செல்வந்தர் மெல்லமாக வெரி ஸ்லோ நடந்து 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 திரு அண்ணாமலையாரை நமஸ்கரித்து பார்த்துட்டே மலையை பார்த்துட்டே கிரிவலத்தை தொடங்கினார். எப்படி நிறை மாத கர்ப்பிணி எப்படி நடப்பாளோ தள்ளாடி தள்ளாடி அப்படி அப்பா ராமா கோவிந்தா மாதவா அப்படின்னு அப்படி ஸ்ரீ ரமண மகரிஷி எப்படியெல்லாம் சொன்னாரோ அதே மாதிரி அதே வேகம். அந்த தள்ளாத நெ இடுப்பில் ஒரு நிறைக்குடம் நீரை வைத்தால் எப்படி நடப்பார்கள் நிறை மாத கர்ப்பிணி, அதுதான் வேகம். திருவண்ணாமலையை தரிசிக்கும் முறை அதில் அதுதான் முக்கியமானது. அப்படி நடந்து கிரிவலத்தை ஆற்றினார். ஸ்ரீ ரமண மகரிஷி எப்படி சொன்னாரே அதே தான். இப்படி பல முறை மீண்டும் சந்திரமௌலி அப்படியே அந்த கேள்வியின் பதிலை மனசுக்குள்ளேயே கேட்டு கேட்டு விதியின் தந்தையார் விதியின் தந்தையார் விதியின் தந்தையார் இப்படி செல்வந்தர் வாயை திறக்கலை, மௌனமாக கையை காட்டி வாயை பொத்தி என் பின்னாடியே வான் மௌனமாக கை செய்கை பண்ணார், செய்கை காட்டினார். இப்படி பதில் தெரியணும்னா தான் பின்னாடி வரணும் அப்படிங்கிறதுக்காக என் பின்னாடியே வாப்பா, சத்தம் போடாத சத்தம் போடாத அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி திரு அண்ணாமலை கிரிவலத்தை பூர்த்தி செய்யும் ஒரு நேரத்தில், கடைசி நேரத்தில் செல்வந்தரும் சந்திரமௌலியும் பஞ்சமுக மகரிஷியை நேரடியாக பார்த்தார்கள். இங்கே எல்லோரும் மிக கவனமாக கேளுங்கள். இங்கேதான் மகான் வந்துட்டார், சித்தர் வந்துட்டார். இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு மகானை கண்டிப்பாக இந்த வருடம் தரிசனம் செய்வீர்கள். அது ஒவ்வொருக்கும் எந்த நிமிஷத்திலையும் கிடைக்கும், அதை பற்றியும் சொல்கிறேன். இப்படி ரெண்டு பேரும் அந்த பஞ்சமுக ரிஷியை அந்த செல்வந்தரும் ச சந்திரமௌலியை பார்த்தோன்னே நமஸ்காரம் பண்ணார், விழுந்து வணங்கினாங்க. பஞ்சமுக ரிஷி அந்த மகான் செல்வந்தர் அந்த பணக்காரரை பார்த்து குருவின் கட்டளையை நிறைவேற்றியதில் செஞ்சதில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சிப்பா அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த செல்வந்தர் தான தர்மத்திலேயே ஈடுபட்டு திரு அண்ணா அண்ணாமலையார்ட்ட மிக மிக பக்தியுடன் விளங்கியது நம்ம முன்னாடியே பார்த்தோம். இப்பேற்பட்ட புண்ணிய காரியம் செஞ்சு கொண்டு வருவதற்காக உண்ணுவதற்காக அமர்வுகிட்ட சாப்பாடு சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தவர்கிட்டருந்து இலையை எடுப்பது தவறு என்று தெரியாது.
ஏன் சாப்பிட உட்காந்துட்டா அவங்க இலையை போய் டக்குன்னு எடுத்தா எப்பேற்பட்ட பாவம், எப்படி தவறு இல்லையா? இங்கே பாருங்க. ஆனால் தனது குருவாகிய பஞ்சமுக ரிஷியின் கட்டளையே அது, குருவின் வாக்கை மீறக்கூடாது என்ற ஒரே மனத லட்சியத்தோடு வைராக்கியத்தோடு இதனை செய்தார். குருவின் வாக்கில் கண்மூடித்தனமான நம்பிக்கை, நமக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது, அவர் சொன்னார், நம்ம செஞ்சோம். இப்படி நம்பிக்கையை சோதிக்கும் வண்ணமே இப்படி இத்தகைய பலப்பரீட்சை, ஆன்ம பரீட்சை, தெய்வீக பரீட்சையை பஞ்சமுக ரிஷி ஏற்படுத்தினார். தனது ஆழ்ந்த குரு பக்தியினால அந்த செல்வந்தர், அந்த கோடீஸ்வரன், அதில் அற்புதமான ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொன்னால் தேர்வு பெற்றார், தேர்ச்சி பெற்றார், உன்னதமான அற்புதமான ஒரு அனுபவத்தையும் பெற்றார். பிறகு பஞ்சமுக ரிஷி சந்திரம் சந்திரமௌலியை பார்த்து சில நல்ல காரியங்களை உபதேசம் செய்தார். என்ன? தினமும் ஆச்சார அனுஷ்டானத்தை கடைப்பிடிச்ச நீ உழைப்பின்றி வரும் இந்த பொற்காசு, இந்த தங்க காசு மற்றும் சுகபோகத்தின் பேராசையில விதியின் பிடியில் சிக்கி அதை கைவிட நீ முயற்சி செய்தாய், முற்பட்டாய். மேலும் நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டால், அறிந்து தெரிந்து கொண்ட ஞானமெல்லாம் வெறும் புத்தகத்தை படித்து வாசிப்பதால் வந்ததான். அதனால் முறையே குரு வழி வந்த பாடமோ அல்லது அனுபவ பாடமோ உனக்கு இல்லை. காசி போன்ற திவ்யமான க்ஷேத்திரத்திலே நீ பல நாட்கள் சே தங்கி இருந்து செய்த புண்ணியத்தை சேர்த்ததுனால பலத்தால் ஸ்ரீ விஸ்வநாதர் உனக்காக ஒரு குருவை சென்றடையும் வழியை காட்டி திரு அண்ணாமலைக்கும் வர செஞ்சார். நேற்று வரை நீ முறையே அதுபோல் கடைபிடித்து செஞ்சு கொண்டே வந்த இந்த அனுஷ்டானம், இந்த வைராக்கியம், இந்த முறை, இந்த விரதம், அதனுடைய பலம், அதீதமான பலத்தினால உன் மனசில் வைராக்கியம், பிடிப்பு, அந்த கான்ஃபிடென்ஸ் அல் வலுவாக இருந்தது. அதனால் இந்த காரணத்தால் நீ என்னுடைய சீடனாக இந்த செல்வந்தன் ஆறு நாட்கள் மெதுவாக கிரிவலம் மேற்கொண்டால் அப்ப கூட விதியின் தந்தையார் என்ற கேள்விக்கு பதில் தெரியும் வரை அவனை பின்தொடர்ந்து வர முடிஞ்சது. குரு ஒருவர் இருந்தால் மட்டுமே பிரம்ம ஞானத்தை எல்லாம் அடைய முடியும். சீடனின் வளர்ச்சிக்கு ஏற்ப எளிதான பாதையை வழிவகுத்து ஆன்ம வளர்ச்சிக்கு துணை புரிபவர் யார் அப்படின்றால் குருநாதர் ஒருவரே. சந்திரமௌலி இதையெல்லாம் கேட்டு தெளிந்து தெரிந்து அறிந்து புரிந்து பஞ்சமுக ரிஷியிடம் சீடனாக சேர்ந்து அதுக்கு பணிவிடை, சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, கைங்கரியம்னு சொல்கிறோம். அந்த பணிவிடை செஞ்சு உன்னத தெய்வீக நிலையை அடைந்தான்.
இங்கே என்ன செஞ்சுக்கணும்? குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு முதுமொழி குருமொழி இது எல்லோருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். இந்த கலியுகத்திலே கலியிலே உண்மையான குரு கிடைப்பது மிக மிக கடினமே. குருவை அடையும் வரை சித்தியான மகான்களை எத்தனையோ ஜீவாலயங்கள், திருவிருசர்கள், பிருந்தாவனம் இப்படி நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் ரமண மகர்ஷி, பாண்டிச்சேரி அன்னை, போடா சாஹிப், அமாவாசை சித்தர், முத்துநாதர், எச்சில் பொறுக்கு ஆறுமுக சித்தர், இன்னும் பல கோடி கச கசவனம்பட்டி மகான், இப்படி ஒவ்வொருவரையும் தரிசனம் பண்ணி அந்தந்த இடங்களுக்கு போய் தரிசனம் பண்ணி சில தான தர்மங்களை பண்ணி திரு அண்ணாமலையாரிடம் சரணராகி சரண் புகுந்து மனமாற மனசார உருகி கிரிவலம் பண்ணி வந்தாக்க நம்மை தேடி குருநாதர் கண்டிப்பாக வருவார் என்பது நிச்சயம். உலகத்திலே ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு குரு உண்டு. எறும்பு முதல் ஈ வரை எண்ணற்ற கோடி ஜீவராசிகளுக்கும் குரு உண்டு. தவளைக்கு மாண்டூக மகரிஷி, எறும்புக்கு பிப்பிலாத மகரிஷி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் யானைக்கும் இருக்கு, குதிரைக்கும் இருக்கு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் சித்தர்கள் இருக்கார். சாதாரணமாக சொன்னோமா, சாம்பிராணியை எடுத்துக்கிட்டா மஞ்சு பாஷ்ய மகரிஷி சாம்பிராணியை கொண்டு வந்தவர். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு திடப்பொருள், நெருப்பில் போடுறோம் புகையுது, அதுக்கும் ஒரு ரிஷி உண்டா இருக்கு. திருவெள்ளறையிலே அந்த சாம்பிராணியை முதன் முதலிலே எடுத்து தூபம் போட்ட இடம் திருவெள்ளறை. திருச்சி பக்கத்தில் மண்ணச்சநல்லூர் அருகிலே திருவெள்ளறை இருக்கு. இப்படி நாம் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு சத்குரு உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற வரையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை அப்படியே கட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்படி நான் ஒரு அடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி குருவானவர் நூறு அடி எடுத்து வைப்பார். இறைவனினை பார்த்து ஒரு அடி வைத்தால் இறைவன் நம்ம பத்து பத்து அடி தான் வைப்பார். ஆனால் மகான்கள் தன்னுடைய சீடனை பார்த்து பக்தி பரவசத்திலே தானே நூறு அடி நெருங்கி வருவார். இது நமது வாத்தியார் பல தடவை பல இடங்களிலே சொல்லிக்கொண்டே வந்து வந்து கொண்டே இருக்கின்ற ஒரு அற்புதமான அனுபூதி. மேலும் அடுத்தது காணும் பொங்கல் தினம் அன்னைக்கு ரிஷி யாக்ஞ வல்கியர் அவர் எழுதிய சூரிய கவச்சம், சூரிய கவச்சம் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஓதி குறைஞ்சது மூன்று மகான்களின் ஜீவ சமாதிகளை, பிருந்தாவனம், திருவிருசல், அதிஷ்டானம் இவைகளெல்லாம் தரிசனம் பண்ணி குருவை அடைய துணை புரியும். குருவை அடைந்தவர்களுக்கு குருவின் வாக்கை ஃபாலோ பண்ணுறது, பின்பற்றுறது, கடைபிடிப்பதற்கு அந்த வைராக்கியம் மற்றும் குரு பக்தி வளர்வதற்கு கண்டிப்பாக உதவும். காணும் பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணணும்? மகான்களை, சித்தர்களை, யோகிகளை, ஞானிகளை, இறைவனை, இறை கோயில்களை பார்ப்பது தான் காணும் பொங்கல். நாம் ஒரு பத்து பேர் நூறு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல போத்து உட்காந்து அக்கப்போர் பண்ணி அரட்டை அடித்து சாப்பிடுவதெல்லாம் காணும் பொங்கல் ஆகாது. மகான்களை போய் பார்த்து வழிபடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருவாரூரில் அண்ணன் சுவாமிகள், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், கோரக்க சித்தர், இப்படி நிறையா இருக்கார். கோடான கோடி. உதாரணமாக திருவண்ணாமலையில் எண்ண முடியாத சித்தர்கள், ஒவ்வொரு மலைக்குன்றிலும் பல கோடி மகான்கள், சித்தர்கள். இப்படி காணும் பொங்கல் அன்னைக்கு மகான்களை காணுவதுதான் உத்தமமான வழிகாட்டும். அன்னைக்கு எல்லா மகான்களும் அவங்களுடைய ஜீவசமாதியில் நேரடியாக அதே எந்த உருவத்தில் மறைந்தாரோ, பட்டினத்தார் இருந்தார்னா எந்த உருவத்தில் நீங்கள் பார்த்தீரோ அதே உருவத்தில் காட்சி தருவார். அருணகிரிநாதர் அப்படிதான் காட்சி தருவார். கிருபானந்த வாரியாரும் அப்படியே காட்சி கொடுப்பார். போருமா? காஞ்சி மகானும் அப்படியே காட்சி கொடுப்பார். காணும் பொங்கல் அன்னைக்கு குருவை காணும் திருநாள் என்று மனதுக்குள்ளே இப்பயே போட்டுங்க. அன்னைக்கு அதே தினம் அவரவர் உங்களுடைய சர்க்குருவை கண்டு வணங்க வேண்டிய அருமையான புனிதமான நல்ல நாள். குருவை தேடுவோர் சித்தர்கள், மகான்கள், ஜீவாலயங்களுக்கு சென்று அடிக்கடி வழிபாடு செய்து அன்னதானம், வஸ்திரதானம் உங்களால் முடிஞ்சதை செஞ்சு நம்ம அதில் ஒரு ஆணவம், கர்வம் இல்லாமல் எளிமையாக செய்யணும். அப்போ குருவின் அருளை கண்டிப்பாக பெறுவதற்கான வழி உடனடியாக கிட்டும். இதில் எந்த விதமான ஐயமோ பயமோ கிடையாது, சந்தேகமோ கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு நல்ல சர்க்குருவை பெற்றுவிட்டால் அவனை தாண்டி யாரும் கிடையாது. குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. குரு சொல்லுக்கு மறு சொல் இல்லை. குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நம்ம பள்ளிக்கூடம் எப்படி போனோம்? நமக்கு ஒரு குருவான வாத்தியார், ஆசிரியர், டீச்சர்னு சொல்கிறோமே, அந்த நிலையிலிருந்து உயர்நிலை வரை, மேல்நிலை வரை, ஆன்மீக நிலை வரை, வாழ்க்கை வரை, நமது இறுதி காலம் வரை ஒரு குரு இருப்பார். தகன காரியங்கள் இடுகாடு சுடுகாடு போவதற்கூட நமது வழிகாட்டி இறுதி சடங்கை முடிப்பதற்கும் அங்கே ஒரு ஆச்சாரியன் சொல்லுவீங்களே, ஓதுவார் வரலாம், ஒரு குருனுடைய அடையாளம். அதனால் அங்கே ஒரு பெரியவர் இருப்பார், ஒரு பெரிய வயதானவர், மூதாதையர் இருப்பார். அந்த இறுதி சடங்கை முடிப்பதற்கும் அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வதற்கும் வருவார் வருவார் குரு வருவார். குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவ ரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணா.